என்ன ஓட்டு அரசியல் தான், வேற என்ன? இந்த ஒரு வருஷம் தான் இருக்க விடுது. அதனால எல்லா வேடிக்கையும் காட்டுவாங்க. வந்ததுக்கு அப்புறம் திருப்பி அல்லேலியான்னு கத்தின்னு ஓடுவார் அந்த ஆளு. நான் அல்லேலியா கத்தட்டும், தப்பே கிடையாது. முதல்ல நீ வந்துட்டு எந்த காரியத்துக்காக என்ன பண்றேங்கிறத தெரிஞ்சு பண்ணு. ஓட்டுக்காக வந்துட்டு ஒரு பக்கம் இதே தான் 4 நாள் முன்னாடி ponmudi பேசுறது என்ன இருக்கு? இதுக்கு முன்னாடி மகளிர் அணி யாரோ ஒருத்தி என்னவோ பேசுறா, அசிங்க அசிங்கமா பேசுறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் பேசுறச்சு ponmudi யை முதல்ல மினிஸ்டர் பதவிக்கு தகுதியா முதல்ல வந்துட்டு முதல்வர் வந்துட்டு அந்த இதை யோசிக்கணும். கட்சியிலேருந்து அவர் இருந்தா என்ன, இல்லாட்டி எனக்கு என்ன வருது? என்னோட அமைச்சர்னு ஒருத்தன் இருக்கான், காட்டுகளா காக்கா எதுக்குன்னு காட்டு மிராண்டித்தனமா பேசுறான். அவனை வந்து துரத்துறதுக்கு துப்பு இல்லை. நீ பேசுற பண்றது பூரா அயோக்கியத்தனம். ஒர்க் போர்டு இதெல்லாம் எடுத்து நீ இது மாதிரி பண்ணி எல்லாத்துக்கும் இழுத்து கூட எல்லாத்துக்கும் இது பண்ண, அதை போய் கணக்கு வாங்க. கோயில் உள்ளார் வந்து இருக்கிற தங்கத்தெல்லாம் இது பண்ணி அந்த வட்டியை நீ வாங்கிட்டு உட்காந்துட்டு இருக்க போயிட்டு இருக்க. கோயில் உள்ளார எந்த இதுல இது பண்ணோம்னு சொல்லிட்டு நீ யார் சொல்றதுக்கு? உன்னை கணக்கு வழக்கு பாக்குறதுக்கு தானே உள்ள விட்டாங்க. நீ இன்னும் உள்ள உட்காந்து எல்லாத்தையும் இந்த அந்த பணத்தை எடுத்து இந்த செலவு பண்றது, நீ கும்பாபிஷேகம். எனக்கு நாள் தெரியாதா, எனக்கு பண்றது தெரியாதா? மூதாதையர் விட்டு போனது அந்த கோயிலுக்காக அரசு உள்ள விட்டு போனது வந்துட்டு அந்த மதத்துல இருந்தவங்க அவங்க வந்து வழி வழியா பண்ணி இது பண்ணோங்கிறதுக்கு தான், ஒரே இதுக்கு தான். நீ வந்துட்டு இதை மாதிரி இது பண்றதுக்கு ஓட்டுக்காக வந்து இது எல்லாத்துக்கும் குற்றம் சொல்லணும்னா நம்மளை தான் சொல்லிக்கணும். இவ்வளவோ அறிவு இல்லாம ஒரு இந்துங்கிறது ஒரு ஒத்துமை இல்லாம இந்த மாதிரி ஒரு காட்டு மிராண்டிங்கள்ட்ட ஆட்சியை கொடுத்து இது பண்றது எல்லாரையும் சேர்த்து தான் சொல்றேன். அதனால இது நம்ம பேர்ல உள்ள தப்பு தான். இது இவங்களுக்கு ஏதானு வருதுன்னாக்கா நம்ம ஓட்டு நம்ம கையில வச்சுருந்துச்சு, அதுக்கு காசை வாங்கிட்டு போட்டு பண்றதுனால வர பிரச்சனை தான் இது அத்தனையும். ஒண்ணுமே இல்லை. ஒரு செந்தில் பாலாஜி எடுத்துக்கிடுங்க, கோர்ட்ல ஏற்கனவே நீ ஒத்துண்டது தானே, நான் ஆமா வாங்கினேன் திருப்பி கொடுத்துட்டேன். ஒரு எம்எல்ஏவா ஒரு மினிஸ்டரா நீ வாங்கினதே தப்புங்கச்சே, அந்த கேஸு அதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நீ அதை என்ன பண்ணினா ஆராய்ச்சி இந்த ஈடிலாம் விட்டுடு. நீ வாங்கினேன்னு ஒத்துடுச்சேவே நீ தகுதியை இழந்துட்ட. நம்ம அரசியல் சட்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது இன்னும் புரியல. நான் வந்து பாமரனா தான் கேட்குறேன். நான் எனக்கு இதை பத்தி ஜுடிஷியரி பத்தி இன்னும் தெரியாது ஃபுல்லா. ஆனா இது கேள்வி, இந்த கேள்விக்கான பதில் பொதுப்படையா இது பண்ணானாக்கா இதுக்கு பதில் உங்கள்கிட்ட இருக்குமா? நீ பண்ணது தப்பு, ஒரு மினிஸ்டரா நீ அந்த இடத்துல உட்கார்றதுக்கே தகுதி இல்லாதவன் நீயா ஒத்துக்கிட்ட, திருப்பி அந்த இடத்துல உட்காந்து இது நம்மளோட அரசியல் சட்டம் எப்படி இருக்குது? அதனால இதை பத்தி நீங்க வந்துட்டு இது பண்ணோம் சொன்னீங்கன்னா நம்ம கையில போடுற ஓட்டுல தான் அத்தனையுமே இருக்கு. இது மாறணும், தமிழகம் நல்லா இருக்கணும்னு சொன்னாக்கா 50-60 வருஷம் பார்த்தாச்சு. ரஜினிகாந்த் வரேன்னு சொல்லிட்டு வாய் உதார் விட்டு ஓடி போயாச்சு. அந்த மனுஷன் வந்து அவ்வளோ பெரிய இதுவாக இருந்தானா ஒரே இதில் நம்பிக்கை ஒன்று தம் பேரில் இல்லைன்னாக்கா நீ யாரை நம்புறியோ அவங்கள்ட்ட சொல்லி ஆட்சி நல்லா இருக்கும், எனக்காக இது பண்ணிக்கோங்க போய்க்கோங்க அப்படின்னு சொல்லி நீ ஒரு இதை மாற்றத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கச்சு, நீ அதை மாதிரியான்னு சொல்லிருக்கலாம். உன்னையும் நம்பாம அடுத்தனையும் நம்பாம உனக்கு இருக்கிற வியாதிங்கிறது உனக்கு முன்னாடி 10 வருஷமா இருக்கிறது தெரியும், உன்னால் எந்த அளவுக்கு மூவ் பண்ண முடியும் போக முடியும்னு. சினிமாவில் இப்படி கை காமிச்சு டூ போட்டாலே உனக்கு கோடி கோடியாக பணம் வருது. ஸோ அதை வச்சு நீ தமிழ்நாட்டு மக்களுக்கு 1ஆம் தேதி அன்னைக்கு சொல்லிட்டு திருப்பி 31ஆம் தேதி கிடையாதுன்னு ஹைதராபாத்லன்னு சொல்கிறச்சே வந்துட்டு உனக்கே நான் கூசலையா?
இது வேணா இதை ஏன் அவனை ஏன் பெருசு பண்ணேன்னா கூட பைத்தியக்கார கூட்டமாக இருக்கு அத்தனையும். எங்கேயானு இது பண்ணுவாங்கன்னா நான் ஒதுங்கிட்டானேன்றது எல்லாரும் ஒதுங்கி நின்றுட்டாங்க. அதோட இப்பயும் சொல்கிறேன், பெரிய தப்பு. இதை யாரும் கேட்கறதுக்கு யாருமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு நான் தான் பேசியிருப்பேனா இருக்கும். தமிழறிவு மணின்னு அவ்வளோ பெரிய மனுஷன், அவனால் வந்துட்டு அந்த மனுஷன் வெளில தலை காட்ட முடியாமல் அப்படி போயிட்டார். ஸோ அதனால இது ஏதான ஒரு மாற்றம் போகணுன்னாக்கா நிஜமாவே கொடுத்து தான் பாருங்களேன். அதுக்கப்புறம் இல்லாட்டி 5 வருஷம் கழிச்சு உங்களுக்கு இருக்குது, நீங்கள் எப்போ வேணால் மாற்றிக்கலாம். 75 வருஷமா இது மாதிரி பண்ணிவிட்டு ஒரு வாட்டி கொடுத்து பாருங்களேன். நான் அண்ணாமலை எதுக்காக சொல்லலை, அந்த மனுஷன் படித்தவன், ஏற்கனவே ப்ரூவ் பண்ணவர், ஆர்கனைசேஷன் கெப்பாசிட்டிங்கிறது வித்தியாசமான ஒரு ஆளாக இது வரைக்கும் நான் தமிழ்நாட்டில் என்னோட 58 வயசில் இந்த மாதிரி வந்துட்டு அதில் நிறையா தப்பு இருக்கலாம், போயிருக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. ஒவ்வொருத்தரோட பார்வை ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஆனால் அந்த மனுஷனா மாதிரி ஒரு இது எதுவுமே கிடையாது. இது வரைக்கும் எந்த ஒரு கரப்ஷனும் ஒரு கர்நாடகாவுக்கும் நமக்கும் எந்த அளவுக்கு ரிலேஷன்ஷிப்னு உங்களுக்கே தெரியும். அந்த இடத்துல இன்னமும் அவனுக்கு வந்து தனி மரியாதை. சாரி, அவருக்கு சின்ன பையன்தான், அதனால ஒன்றும் இல்லை, அவருக்கு அந்த அளவுக்கு மரியாதை கர்நாடகா சிங்கம்னு சொல்லிட்டு. இதெல்லாம் நம்ம இது பண்ணுச்சு ஒரு வாட்டி இன்னொரு இதுக்கு கொடுத்து பார்க்கலாம். ரத்தத்துல ஊர்னது எப்படிங்க நீங்க மாத்த முடியும்?
எதனால அப்படி பேசுறாங்க? எந்த தேர்தல்
ஓட்டு அரசியல் தான், வேற என்ன? நான் இப்பயும் சொல்றேனே, நிறைய இது இன்னமும் புரிய மாட்டேங்குது. ஐயா சாமி, ஒருத்தன் தாழ்த்தப்பட்டவனை மேலே தூக்கின்னு வரணும் அப்படின்னாக்கா, உன்னோட இது ரொம்ப இங்க இருக்கு அப்படின்னாக்கா உனக்கு 5 லட்ச ரூபா வேணுமா, உனக்கு கொடுத்து மேலே வான்னு சொன்னதுக்கு அப்புறம் நீ மேலே வந்துட்ட அப்படின்னாக்கா வந்துட்டு உன் குடும்பத்தை அதுக்கப்புறம் நீ தான் மேலே தூக்கின்னு வரணும். நீ எவ்வளோ வருஷத்துக்கு இது மாதிரி இவங்களுக்கு இடஒதுக்கீடு அவங்கள இது எவ்வளோ வருஷத்துக்கு கொடுக்க போற? நான் பிறப்பால, நான் வேண்டின்னு பிறக்கல, நான் பிறப்பால பிராமண, சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த மாதிரி சூழ்நிலை மாட்டின்னு இருக்கேன். இன்னைக்கு தெருவில் நிற்கிறேன், அனாதையா நிற்கிறேன். என் பொண்ணு வந்து படிக்கிறதுக்கு பணம் கட்டுறதுக்கு கூட எனக்கு வசதி இல்லை. நான் பிறப்பால இது அப்படிங்கிறதுனால இந்த இடபிள்யூஎஸ் கோட்டால ஒரு இது வருதுன்னா எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுங்கிற மாதிரி ஒரு இதில் வந்துட்டு எனக்கு கிடைக்கணுமா கூடாதா? நான் பிறப்பு என் தப்பா? ஒரு பேச்சுக்கு நான் கேட்குறேன். இதுக்கு எதிர்ப்பு நான் சொல்றேன். ஒருத்தன் கீழே இருக்கான்னாக்க இந்த ஜாதி மேலே கூட்டின்னு வரணும் அப்படின்னாக்க எவ்வளோ காலத்துக்கு எவ்வளோ வருஷத்துக்கு அந்த மாதிரி கோட்டால கொண்டு வருவீங்க? ஒரு மருத்துவ படிப்பு அப்படிங்கிறச்சே வந்துட்டு உனக்கு நல்லா படிச்சு நல்லா இது பண்றவன் தான் டாக்டர் ஆக முடியும். அதுக்குன்னு ஒரு தகுதி வேணும்னு தான் ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ஒன்று வைக்கிறாங்க, கரெக்டுங்களா? நீ அந்த மாதிரி இருக்கிறச்சு நீ அதை வந்துட்டு எதிர்ப்பேன் அப்படின்னு சொன்னானாக்கா இந்தியாவில் எந்த மாநிலத்தில் தமிழ்நாட்டை தவிர எதிர்க்கிறாங்க சொல்லுங்க? இது வந்து அதான் சொல்றேனே, படிச்ச முட்டாளுங்க ஜாஸ்தி இருக்கிற தமிழ்நாடு வந்து படிப்புலயே முதலிடம்ன்றாங்களே, படிச்ச முட்டாளுங்க இருக்கிற ஜாஸ்தி இதுதான் இங்கதான். மூன்றாவது மொழின்னு தான் சொன்னாங்க ஒன்று படிக்கிறதுக்கு, ஹிந்தின்னு யாரும் சொல்லலை. ஆனா இவங்களுக்கு தெரியாது ஹிந்தி தான் எல்லாருமே எடுப்பாங்கங்கிறது. It's a connecting language. நீ தமிழ்நாட்டை தாண்டி போனேன்னா எல்லா கேரளாவில் போனால் கூட ஹிந்தி பேசினா நீங்கள் சமாளிக்கலாம். அத்தனை பேருக்கு ஹிந்திங்கிறது ஒரு இது உண்டு, அவங்களோட பாடத்திட்டத்திலேயே உண்டு. இங்கே ஒண்டி தான் கிடையாது. அப்படின்னு தமிழ் என்ன வளர்த்துட்டாங்க?
இல்ல, செம்மொழி இருக்கு, மும்மொழி இருக்குங்க.
ஐயா சாமி, மும்மொழிங்கிறது இப்போ இங்கிலீஷ் எதுக்கு உனக்கு?
இது அதர் லாங்குவேஜ் ஃபாரின் கண்ட்ரில போனா தேவைப்படும்.
அப்போ இந்தியா விட்டு இந்தியாவில் வேற மாநிலத்துக்கு போனால் உனக்கு ஹிந்தி தேவைப்படாதா?
இங்கிலீஷ்
அந்நிய மொழியை நீ கற்றுப்பேன். ஹிந்தி இங்கிலீஷ் அவசியம் இல்லைன்னே சொல்லலை, இங்கிலீஷ் அவசியம். அப்போ பிரான்ஸு ஜெர்மனிலாம் ஒரு காலத்துல எப்படி பேசப்பட்டது, ரஷ்யாலாம் இன்னைக்கு காணாமல் போனது காரணம், சைனா மேலே வந்ததுக்கு காரணம் என்ன? அவன் இங்கிலீஷ் பேச ஆரம்பித்தான், பிஸ்னஸை பெருக்க ஆரம்பித்தான். சரிங்களா? அவன் அங்கே இருக்கிற prison.comனு நீங்கள் போய் பாருங்கன்னா கூகுளில் தெரியும். அங்கே இருக்கிற கைதிகள்லாம் வந்துட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் இது பண்ணி அவங்கள வச்சு இது பண்ணுறது அவ்வளோ குறைச்சல அவனால கொடுக்க முடியுது உனக்கு. இங்கே நீ கறி சோறு போட்டு உள்ள உட்காந்து வச்சுருக்க எல்லாரையும். நீ இது மாதிரி நிறைய மொத்தத்தையும் நிறையா மாற்றணும். அது கொஞ்ச நாள் தான் ஆகும். இப்போ வந்துட்டு நான் வந்து பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணுறேன் போறேன்லாம் இது பண்ணிக்க வேண்டாம். இப்போ நம்ம வந்து சாப்பிட்றதெல்லாம் மருந்து தான். நம்மளோட சந்ததியர் நல்லா இருக்கணுங்கிறதுனாக்க இதை கண்டினியூ ஆகிறது தான் நல்லது. தமிழ்நாட்டில் ஜனங்க ஏதான ஒரு மாறுதல் வேணும்னு சொல்லி இதை கொண்டு வர்றது நல்லது. ஒரு வாட்டி தான் கொடுத்து பாருங்களேன் இன்னொருத்தருக்கு. நான் இது பிஜேபிக்காக சப்போர்ட் பண்ணி பேசணுங்கிறதுக்காக இல்லை, நிஜம் இதுதான், யதார்த்தம் இதுதான். ஒரு வாட்டி இது மாதிரி யாராவது திங்க் பண்ணாங்கன்னாக்கா கண்டிப்பாக நிஜமாவே தமிழ்நாடு இன்னும் எங்கேயோ போகும். ஸ்கூல்ஸ்லேருந்து எல்லாத்துலேயும் நடத்துறது பூராத்துலேயும் வந்துட்டு அவங்களுக்கு ஹிந்தி உண்டு. இதெல்லாம் வியாபாரம் தான், வியாபாரத்துக்கோசம் தான் அத்தனையுமே. தன்னோட இது போகணும். நீ இவ்வளோ சொல்றியே போறியே, நீ உன்னால் வந்துட்டு தமிழ்நாட்டில் கவர்மெண்ட்டில் கொடுக்குற வேலையிலையும் பாதி பேர் நீ போடலை. நீ என்ன, நீ உன் சினிமா நடத்துகிற போகிற கோடி கோடியாக பணம் போட்டு ஒரு ப்ரொடியூசர் பணத்தை எடுத்தானாக்கா அடித்து பிடுங்கி மொத்த தேட்டரையும் நீ வாங்கி வச்சுட்டு ரிலீஸ் பண்ண விடாமல் தடுத்து அந்த படத்தை இவ்வளோவா மேலே இருந்தால் 100 கோடி அவ்வளோதான், நீ முடிஞ்சு போச்சு போ. இந்த மாதிரி அட்டூழியம் எங்கேயுமே நடக்காது. இதை விஞ்ஞானபூர்வமான ஊழல்ங்கிறது நிறையா சொல்லிட்டே போகலாம். கலைஞர் டிவி கொடுத்தார், ஜெயலலிதா மிஸ்ஸி கொடுத்தாங்க, இது கொடுத்தாங்க, ஒர்க் பண்ணல போலங்கிற டிவி கொடுத்தார். அப்போ வந்து உங்களுக்கு சேட்டலைட் டிவிலாம் அப்போ கிடையாது ரொம்ப. அந்த கலைஞர் டிவியில் நீங்கள் வந்துட்டு எல்லா சேனலும் பார்க்கணுன்னா என்ன டிவி அப்போ இருந்தது?
கலைஞர் டிவி தான்.
எந்த சன் டிவி இதெல்லாம் பார்க்கணுன்னா எதில் போய் பணம் கட்டணும்?
எதுல?
கேபிள் கனெக்ஷன் போவீங்க.
கேபிள்.
அது நடத்துனது யார்? சுமங்கலி கேபிள் மாறனோட இது. இங்கே தான் கச்சேரி ரோட்டில் தான் ஆஃபீஸ் இருந்து முன்னாடி இதில் இந்த ஆஃபீஸில் இதில் இருந்தது, முரசொலி இதில் இருந்தது, அப்புறம் இங்கே வந்தது போச்சு. அதுக்கு மாதம் 100 ரூபா கட்டுறது பார்த்தீங்கன்னாக்கா நீ கவர்மெண்ட் செலவில் பணத்தை கொடுத்துட்டு நீ வந்துட்டு அதுலேருந்து ஒரு வருமானம் பூரா நீ சம்பாதிச்சுட்டு இருந்த. டிவி கொடுத்ததுக்கு காரணமே அதுதான். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு எல்லாத்துலேயும் ஊழல் பண்ண, நீ பண்ணுற பிஸ்னஸில் யாருக்கு வந்துட்டு ஜனங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுத்துன்னு யாரையும் சொல்லி பார்ப்போம். இன்ஜினியரிங் காலேஜ் மிஞ்சி போச்சுன்னா எவ்வளோ பேர் வேலை செய்வாங்க? 300 பேர் வேலை செய்வாங்களா? 400 பேர் வேலை செய்வாங்களா? அவன் அவன் கம்பெனி நடத்தி இப்போ 4000 பேர் 5000 பேர் வேலை இருக்கிறதெல்லாம் இப்போது இதில் சாம்சங் இதில் மொத்தமாக த்ராட்டில் விட்டு போயிட்டாங்க. கம்யூனிஸ்டாக அவன் கூட போய் உட்காந்துட்டு இருக்கான். பார்த்தீங்கன்னாக்கா அதில் பாப்பான் வந்துட்டு 3% தாங்க இருக்கான். மிஞ்சி போச்சுன்னா அந்த ஓட்டு போனால் பரவாயில்ல, அவன் ஒருத்தன் தான் வருத்தப்படுவான், திருப்பி அடிக்க மாட்டான். இப்போ அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இனிமே தான் தெரியும் இதோட ஆட்டமே.
இது எல்லாரும் கை கோத்து அடிச்சாதான் உண்டுங்க. இதனால இந்துக்கள்ங்கிறது வந்துட்டு எல்லாருமே, நீங்கள் இந்துவா முஸ்லீமான்னு எனக்கு தெரியாது, பார்க்கறதுக்கு ஹிந்து தான் தெரியுது. பட் ஐயருக்கும் உங்களுக்குமே வித்தியாசம் இருக்கும், உங்களுக்கே கருத்து வேறுபாடு இருக்கும், கரெக்டுங்களா? எல்லாரும் அப்படின்னு நினச்சி நீங்கள் இது பண்ணீங்க அப்படின்னாக்கா அவங்களோட இது அதுதான். கோவிலே இல்லை, சாமியே இல்லைன்னு சொல்றதுல நீ எதுக்கு கோயிலுக்குள்ளார போய் பண்ற? அப்ப அதுல வர பண்டிகைக்கு ஒரு வாழ்த்தியன்னு சொல்ல மாட்டேங்கிற. உங்க கலைஞர் வந்துட்டு தை திருநாள் தான் தமிழர் திருநாள் தான். அப்ப காலங்காலமா வேத சாஸ்திரம் எல்லாத்தையும் இது பண்ணி அதேமாதிரி ஒரு இது இந்த மாதிரி கிரகநிலை இருக்கச்சு தான் புது வருஷங்கிற மாதிரி ஒரு இது கொண்டு வந்தது. அப்ப அவங்கெல்லாம் முட்டாளா? பேசணும்னா பேசிட்டே போலாங்க. நிறையா நம்மளோட சரித்திரத்துமே பாதி பேருக்கு நிறைய பேருக்கு தெரியாது, புரியுதுங்களா? அதை தான் நிறைய வந்து பாடத்திட்டத்தில் நீ பெரியார் வந்துட்டு இப்போ வந்ததுங்க. அதுக்கு முன்னாடி இப்போ ராஜாராம் மோகன் ராய் இவங்கெல்லாம் பண்ணதெல்லாம் ராமலிங்க அடிகளார்லாம் பண்ணதுங்க பெண்களுக்கு இதுக்காக பேர் இல்லையா? அப்போ ஔவையார் எப்படி வந்தாங்க போனாங்க? அப்போ தமிழ் இல்லையா, வளரலையா, படிக்கலையா அவங்க? என்ன பேசுறீங்க? நீ இப்ப இருக்கிறது எங்களுக்கு பெரியார்னாலே முதல்ல எனக்கு தெரியுமான எவ்வளோ பேருக்குன்னு தெரியாது. ஆனா நீ பாடத்திட்டத்துல எல்லாமே அதை கொண்டு வந்து திண்டுக்கல் யோனிமா எல்லாம் அந்த இதுல இருந்தானாக்கா எப்படி இருக்குன்ற ஜனங்களுக்கு நம்ம இந்திய வரலாறே ஒண்ணே இல்லை. ராமர் கோயில் எடுத்துக்கணும், உன் வீடு உன் பாட்டன் சொத்து மூதாதையர் சொத்து, அதை ஒருத்தன் அடிச்சு புடுங்கிட்டான். பட் அதோட இது பூரா டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்குது போதுங்கச்சே. நீ அந்த சொத்தை 4 தலைமுறைக்கு அப்புறம் நீ அதை வந்துட்டு திருப்பி மீட்டணும்னு பண்ணுவியா மாட்டையா? கரெக்டுங்களா? அதே தான் இப்போ பாபர் மசூதி இடிச்சது வேணா தப்புன்னு சொல்லலாம். பட் அந்த இடம் என்னோடது, எல்லா உரிமையும் இருக்குல்ல. எவனோ ஒருத்தன் வந்து ஆட்சி வந்து நீங்கள் பிடிக்கிறதுக்காக முஸ்லீம் தமிழ் அது அவன் வந்து இங்கே அடிச்சு இது பண்ணி எல்லாத்தையும் நாசம் பண்ணி அவன் பண்ணது, அது நீ உன்னோட இதில் அப்போ இங்கே இருந்ததுங்கிறதுக்கு எது இல்லையா? நீ இது வரைக்கும் தோற்றமே தெரியாத ஒரே ஒரு மதம் இந்து மதம் தான். ரொம்ப குறைச்ச பேர் தான் இருக்காங்கன்னு அதையும் அழிக்கணும்னு நினைச்சேனாக்கா என்ன அர்த்தம் சொல்? உன்னை என்ன பாவம் பண்ணாங்க? இந்த மாதிரி ஓட்டு வேணும் அப்படிங்கிறச்ச வண்டி கோயில் வாசல் இது மாதிரி இதுக்கு வந்து ponmudi சொன்ன வேலையை பண்ணிட்டு போயிடலாம். ponmudi பேசினார் பாருங்க, அந்த வேலையை பண்ணிடலாம். குடும்பத்தில் எல்லாரையும் அனுப்பிச்சிடு, அப்படி சம்பாதிச்சு போயிடும். அது வல்கரா இருக்கான்னு எனக்கு தெரியாது. ponmudi பேசினார் ரைட்டுனாக்கா நான் பேசுறது ரைட்டு, அந்த மாதிரி சம்பாதிச்சு போயிடலாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.